இரண்டாம் நிலை சிலுவையை சுமக்கின்றது ஒரு திருச்சிலுவை. இறைவன் அழகிய இயற்கையினை உருவாக்கி அதில் நிறைய மரங்களை படைத்தான் மனிதனுக்காக. ஆனால் அவற்றிலிருந்து சிலுவையை உருவாக்கி இயேசுவின் மேல் சுமத்தினான் மனிதன். இயேசுவின் குரல்: வாழ்க்கை என்பது மலர்களால் அலங்கரிக்கப்பட்டதல்ல, மாறாக முட்களால் அலங்கரிக்கப்பட்டது. இன்னும் ஏன் நீ சுகமான வாழ்க்கையை தேடித் திரிகிறாய்? கடுகளவு சுமையை கூட உன் கரத்தால் தொட நீ விரும்புவதில்லை. ஆனால் இதோ என்னை பார்த்தாயா? பரிசுத்தமான என் விரல்கள் இந்த சிலுவையை பற்றித்தான் இருக்கின்றன. இந்த சிலுவையை தீண்டும் குற்றமற்ற என் விரல்களின் சாட்சியாய் கேட்கிறேன். நண்பா, வாழ்க்கையிலே நீ ஒரு சுமை தாங்கியாகவே இரு. காரணம், உன்னை சூழ்ந்து பலர் மனபாரத்தோடு இருக்கிறார்கள். அவர் தங்கள் சுமைகளை இறக்கி வைத்து இளைப்பாறட்டும். நீ ஒரு நிழல் தரும் மரமாகவே இரு. ஏனென்றால் பலர் நிழல் தேடி அலைகின்றார்கள், ஆனால் நிழல் கொடுக்க யாரும் இல்லை. குறைந்தபட்சம் உன் அயலானின் இதய சோகங்களை இறக்கி வைக்கும் ஒரு இரக்கமுள்ள மனிதனாக இரு. அது உன்னால் முடியும். சிந்தனை: சிவப்பு நிலாவுக்கு சிலுவை மரம். சிலுவை இது இரண்டு மரத்துண்டுகளின் இணைப்பு அல்ல, விண்ணையும் மண்ணையும் இணைக்க வந்த உறவுக்கோடு. கூலிக்காக சுமக்கின்றவர் மத்தியில் இவர் அன்பிற்காக சுமக்கின்றார். தவறுக்காக தண்டனை ஏற்பவர் மத்தியில் உண்மைக்காகவே சிலுவையை சுமக்கிறார். தெருவில் செல்லும் நாய்க்கு சோறு வைப்பதை விட அதனை கல்லால் அடித்து கதறுவதை கேட்பதில்தான் மனிதர்களுக்கு ஆனந்தம் அதிகம் என்பார் ஒரு உளவியலார். இங்கோ தன் பாவத்தை எல்லாம் சிலுவையாக்கி பரமன் மேல் ஏற்றி வைத்துவிட்டு கைகொட்டி சிரிக்கின்றான் மனிதன். இன்று சுமை தாங்கிகளை விட சுமைகளை சுமத்துபவரே அதிகம். மரச் சிலுவைகளோ முதுகைத்தான் காயப்படுத்தும். ஆனால் மனித சிலுவைகள் மனதை ரணமாக்கும். இன்று நமது சமூகத்தில் எத்தனை நெஞ்சங்கள் நம் பாரம் தாங்காமல் ஊமை கண்ணீர் வடித்து உருகுலைந்து போகின்றன. பரிசேயனைப் போல் வெளிவேடமாய் மார்பில் அறைந்து கொண்டு இறைவன் முன் மண்டியிடுவதை விட மற்றவர் மனதை புரிந்து கொண்டு வாழ முற்படுவோம். ஜெபம். விண்ணிலிருந்து மண்ணுக்கு வந்த லட்சிய வீரரே, எங்கள் ஊனுடலின் ஆசைகளை உதறித் தள்ளி உண்மை கிறிஸ்தவனாய் உயர்ந்த லட்சியங்களை கொண்ட புது மனிதனாய் வாழ வரம் தாரும். ஆமென்.